வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருகின்ற 2025 புத்தாண்டில் நீங்கள் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு என எல்லாம் வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்திற்கான பொதுவான பலன்களை முதலில் பார்க்கலாம். மார்கழி 16ஆம் நாள் புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சித்த யோகம், கன்னிகா லக்கணம், இரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஊடகத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர், கணிதம், ரசாயனம், ஆன்மீகம், ஜோதிடம், வழக்கறிஞர், புத்தகத்துறை, மருத்துவத்துறை ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கலைத்துறையினர் முன்னேற்றம் காண்பார்கள். உணவு உற்பத்தி உயரும். விவசாயிகள் லாபம் அடைவர். மக்களுடைய பொருளாதாரம் உயரும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும். மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதத்தை நட்சத்திரங்களாக கொண்ட குருவை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடத்தின் முதல் நாளில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலை, உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன், சூரியன், புதன் அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றில் சனி சுக்கிரனும், நான்காம் இடமான தாய் கல்வி சுகஸ்தானத்தில் ராகுவும், ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் வியாழனும், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயும், ஜீவனஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டில் 4 முக்கிய பெரிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். மார்ச் 29 அன்று சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு அர்த்தாஷ்டம சனியாக சென்று அமரவிருக்கிறார். அந்த இடத்தில் இன்னும் 2.5 ஆண்டுகள் அமர்ந்திருப்பார். மே 14 அன்று ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஏழாம் இடமான கலசஸ்தானத்தில் வலுவாக சென்று அமரவிருக்கிறார். அவர் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் மூன்றாம் இடமான சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறார். அடுத்ததாக மே 18 அன்று ராகு பகவான் நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு வந்து அமர்ந்து நற்பலன்களை கொடுக்கவிருக்கிறார். அதே நாளில் கேது பகவான் 10இலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வந்து அமர்கிறார். குருவும் ராகுவும் இடப்பெயர்ச்சியான பிறகு நற்பலன்களையும் சனி இடப்பெயர்ச்சி ஆகும் வரை நற்பலன்களையும் வழங்கவிருக்கிறார்கள். மாத கிரகங்களும் நற்பலன்களை வழங்குவார்கள் என்பதால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை போல் இல்லாமல் பிற்பகுதியில் மிகச்சிறப்பான பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். முதல் 6 மாதங்கள் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். மற்றவர்களிடம் அதிக தயை தாட்சண்யத்துடன் நடந்து கொள்வீர்கள். எதையும் சாதிக்கும் திறமையும் தைரியமும் உண்டாகும். பல வகை முன்னேற்றங்கள் படிப்படியாக அமையும். அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பண வரவும் முன்னேற்றம் காணும். மரியாதை அந்தஸ்து உயரும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவானால் ஏற்கனவே பல அல்லல்களை சந்தித்திருப்பீர்கள். இன்னும் 5.5 மாதங்கள் அந்த பலன்கள் தொடரத்தான் செய்யும். பிறர் செய்த குற்றத்திற்காக தண்டனை அனுபவிக்க நேரிடும். இடம் விட்டு இடம் கட்டாயமாக வெளியேறும் சூழ்நிலை உண்டாகும். பிறரால் வெறுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை உண்டாகும். நிலைமை விரைவில் சீராகும். ராகுவும் குருவும் இடப்பெயர்ச்சியான பின் பல வகையிலும் பணவரவு உண்டாகும். பழைய கடன்களை அடைத்து விடுவீர்கள். தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் முன்னேற்றமாக நிலை தோன்றும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். சுக வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நல்ல வாகனங்கள் வாங்குவீர்கள். அரசு மூலமாகவும் வெகுமானம் கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். சகோதர உதவிகள் கிடைக்கும். பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் உண்டாகும். நீண்ட நாள் போராடிய பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு நடந்தேறும். தம்பதிகள் ஒன்று சேர்வர். எதிர்பார்த்த சுப காரியங்கள் நடக்கும். கடன் மற்றும் வம்பு வழக்குகள் விலகும். தொழில்துறையில் இருந்து வந்த மந்த நிலை அகலும். புதிய உத்வேகத்துடன் தொழிலை சிறப்பாக நடத்தி லாபம் சம்பாதிப்பீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு உதவிகளை செய்வீர்கள். வாழ்க்கை துணையுடனான கருத்து வேறுபாடுகளை அவற்றை சுலபமாக சரி செய்து விடுவீர்கள். பூர்வீக சொத்தின் மேல் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். சொந்த தொழிலை விரிவுபடுத்த திட்டமிட்டவர்கள் அதை செய்யலாம். தொழிலுக்காக புதிய கடன்கள் வாங்குவதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். மீடியா துறையில் உள்ளவர்கள், கலைத்துறையினர் பிரபலமடைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தனித்திறமையால் அலுவலகத்தில் சிறப்பான இடத்தை பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். கலைஞர் புதிய தொடர்புகள் மூலமாக பல நன்மைகளை அடைவார்கள். வருமானம் உயர்ந்து புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவற்றை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெறுவீர்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் தங்கள் நிலைமையை நிரூபிக்கும் விதமாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவதுடன் நல்ல பெயரையும் எடுப்பார்கள். கல்வி தவிர்த்து பிற துறைகளிலும் பிரகாசிப்பார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று உயர்கல்வி, வேலை இவற்றை பெறும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ஆரோக்கியத்தை, மன ஆரோக்கியத்தையும் பெருக்கிக் கொள்ளும் முயற்சியில் இறங்குவீர்கள். யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு மனதை தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்வீர்கள். உடல் உபாதைகள் படிப்படியாக குறைந்து நிம்மதியடைவீர்கள். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் தங்களுக்கு உறுதுணையாக புத்திசாலிகளையும் திறமையானவர்களையும் அருகில் வைத்துக்கொண்டு பணியாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். வழக்கு போன்றவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு பெறுவீர்கள். தந்தையரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்றவற்றின் மூலமாக லாபங்களை பெறுவீர்கள். கவலை கொடுத்து கொண்டிருந்த கடன் தொல்லைகள் அகன்று நிம்மதி அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இழந்த சொத்துக்களை மீட்கும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆண்டு கடந்த ஆண்டை போல அல்லாமல் வருவாய் அதிகரிக்கும், கடன்கள் குறையும், சேமிப்பு உயரும், விரும்பிய காரியங்கள் விரும்பியபடியே நடைபெறும். கடந்த ஆண்டு சிலர் குருப்பெயர்ச்சியின் போது சில அசுப பலன்களை கொடுத்திருந்தேன். ஆனாலும் கடுமையான பலன்கள் இருந்தபோதும் சற்று கடுமை குறைவாகவே பலன்களை சொல்லியிருந்தேன். சிலர் என்னை தொடர்பு கொண்டு மோசமான பலன்கள் இருக்குமேயானால் அவ்வாறே கூறிவிடுங்கள், நாங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம். எச்சரிக்கையாக இருந்து கொண்டு எங்களை காத்து கொள்ள முடியும். முதலில் எங்களால் ஆன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து விடுவோம். அதன் பிறகு உள் வழிபாட்டின் மூலமாக கெடுபலன்களை குறைத்து கொள்வோம் என்றனர். அதுபோல சில விஷயங்களை கூறித்தான் இருக்கிறேன். ராசி பலனை கூறும்போது ஒரு சில பலன்கள் ஒரு சிலருக்கும் இன்னொரு பலன்கள் இன்னொருவருக்கும் இன்னொரு சாராருக்கும் நடப்பதுதான் இயல்பு. இந்த ஆண்டு முற்பகுதியில் கடந்த ஆண்டை போல் சோதனைகள் நிறைந்ததாகவே இருக்கும். பிற்பகுதியில் இழந்ததை மீட்கும் வாய்ப்புகள் கூடி வரும். சனிப்பெயர்ச்சியின் போதும் சனி பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் சிவ பார்வதியை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.